சிறுசா
பெருசு.
நடுத்தரமாக இருக்குது. அந்த மூலையில் இருக்கு பார்த்தீங்களா?
ஆ
என்னையோட ஒரு அடி லைட்டாக அரை அடி கம்மியாக இருக்கு. நல்லா குதிக்குது.
சாப்பிட்ருக்கேன்.
இந்த தவக்காலை தின்னுட்டு இருந்துச்சுடா, அப்பயே அடிச்சிருக்கேன்.
ம்
வாயில வச்சு நெட்டு.
இங்கே இங்கே இந்த சந்திலே தான் இருந்ததா தங்கப்பில்? செவ்வாய்க்கிழமை கரெக்டாக வந்துட்டீங்க. சரி பயப்படாதீங்க. இங்கே சந்திலே தான் இருந்துச்சாப்பா?
ஆ ஆமாண்ணே, இந்த அந்த தவக்காலையை சாப்பிட்டுட்டு
ஆ ம் குட் மார்னிங். போமா அந்த பக்கம் போவோம். இடம் தரமான இடம் செலக்ட் பண்ணியிருக்கீங்களே தங்குறதுக்கு. வா போகலாம் வா. தள்ளி வாடா, இந்த பக்கம் தள்ளி வா. ம் சரி பயப்படாத வா. இடம் இடம் சரியில்லாமல் இடைஞ்சலா இருக்கு வா. இந்த பக்கம் கொஞ்சம் நாண்டு வா, போய்க்கலாம். போகலாம் வா தங்கப்பில். பெத்த வா போகலாம். நாண்டு வா நாண்டு வா. கொஞ்சம் இடம் சரியில்லாமல் இருக்குடா, இங்கிட்டு வாடா. அமைதியாக மட்டும் இருங்க, அமைதியாக மட்டும் இருங்க. பயம் போயிடுச்சா? ம் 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 சரி உள்ளே போ, உள்ளே போ போ, பயப்படாமல் போடா. இல்லை போ, அதை காட்டி இது நல்லாடா. கீழே கீழே போ, தெளிவாக இருக்கே. சரி போகுது. ஏன் நல்லா இல்லையா சாக்கு? நல்லா இல்லையா? போ போ.
இது எங்க கொண்டு போய் விடுவீங்க?